உங்களுக்கு தெரியுமா தனுசு ராசிக்கு டிசம்பர் மாதத்தில் நடக்கப் போகும் மிகப்பெரிய மாற்றம் என்ன? வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ குபேரன் Aarya Divine Success சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று பார்க்க போவது டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு முக்கியமான மாறுதலும் உள்ளார்ந்த வலிமை மீட்பும் தொழில் மற்றும் நிதி நிலைகள் மறும் வகையில் செயல்படும் மாதமாக அமையும். நீண்ட காலமாக நிலவியிருந்த பயங்கள், குழப்பங்கள், தாமதங்கள் இந்த மாதத்தில் மெதுவாக கரைந்து மாற்றத்திற்கு இடம் செய்கின்றன. குரு ரிஷப ராசியில் உங்கள் ஆறாம் வீடு அல்லது உயர்ந்த வேலை நிறுவலுக்கு ஆதரவாக நடந்து மிகவும் நடைமுறைமயமான முன்னேற்றங்களை தர இருக்கும். டிசம்பர் மாதத்தின் முதல் வரிசை டிசம்பர் ஒன்று முதல் பதினைந்து வரை சூரியன் தனுசு ராசியில் இருப்பதனால் தனிப்பட்ட சக்தி, தன்னம்பிக்கை, வெளிப்பாடான செயல்திறன் அதிகரிக்கும். பதினைந்து முதல் மாத கடைசி வரை சூரியன் மகரத்தில் இருப்பதால் பண சென்று வரவு, குடும்ப ஒற்றுமை, சொத்து பணிகள் மற்றும் பிராக்டிக்கல் ஸ்டெபிலிட்டி வளரும். புதன் வக்ரம் காரணமாக ஆவணம், பயணம் மற்றும் தொடர்பாடலில் சில தாமதங்கள் வரலாம். நாளும் நீங்கள் குவிக் திங்கர் என்பதால் அவைகளை சரி செய்யும் திறன் உண்டாகும். தொழிலின் ரொம்ப துறை டிசம்பர் மாதம் இரண்டு கட்டங்களாக பிரேக் ஆவதாக அமையும். முதல் கட்டம் ஆவியான செயற்பாட்டிற்கு உகந்தது. புதிய எண்ணங்கள், வேகமான முடிவுகள், மேலாளர்கள் கவனிப்பு ஆகியவை உண்டாகும். இரண்டாம் கட்டம் தொழில் மற்றும் நிதியில் நிலைத்தன்மையை உருவாக்கும். Project stability, client trust, salary clarity ஆகியவை சீராகும். ஜாப் சேஞ்ச் யோசிப்பவர்கள் மாதத்தின் கடைப்பகுதிக்கு பிறகு நடவடிக்கை எடுக்க அவர்களுக்கு சாதகமாக இருக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் முனைவோர் வியாபாரம் செய்பவர்களுக்கு ஆரம்ப காலம் சில லீட்களை தரும். நடுத்தர காலம் ப்ராஃபிட்டை லுக் ப்ராமிசிங் ஆக மாற்றும். பார்ட்னர்ஷிப்களில் இன்பமும் நம்பிக்கையும் அதிகரிக்கும். புதன் வக்ரம் காரணமாக ஒப்பந்த பக்கங்கள் மற்றும் விவரங்கள் இருமுறை சரிபார்க்கப்பட வேண்டும். மேஜர் லான்ச்சஸ் ஐ மாதத்தின் இறுதிக்கு பின்னர் திட்டமிடுங்கள். நிதி குரு ஆதரவு பலனாக unexpected gains, arrears release, spouse அல்லது ஃபேமிலி சப்போர்ட் போன்ற நல்ல நிகழ்வுகள் கிட்டும். முதலில் செலவுகள் இருக்கும்போது மாத இறுதியில் பேலன்ஸ் கிடைக்கும். பெரிய முதலீடுகள் மற்றும் நிலம் வாங்குதல் போன்ற தீர்மானங்களை டிசம்பர் இருபத்து ஒன்றுக்கு பிறகு பார்க்கலாம். எமர்ஜென்சி சேவிங்ஸ் ஐ குறைந்தது இருபது சதவீதம் ஒதுக்குமாறு திட்டமிடுங்கள். உறவுகள் மற்றும் குடும்பம் உறவுகளில் திடீர் தெளிவு, பாஸ்ட் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் தீர்வு, லாங் டேர்ம் பிளானிங் ஆகியவை நடக்கும். திருமணமானவர்கள் இணக்கத்தையும் நண்பர்களின் ஆதரவும் பெறுவார்கள். சிங்கிள்களுக்கு ஒரு சுயமான தொடர்பு அல்லது சோல்ஃபுல் மீட்டிங் வரலாம்.
வீட்டில் ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டீஸ் மற்றும் குடும்ப நிகழ்வுகள் மனநிலையை அமைப்பதாக அமையும். ஆரோக்கியம், உடல் நலத்துக்கு சிறு கவனம் தேவை. தினமும் மிதமான நடை, போதுமான நீர், ஏர்லி ஸ்லீப், மாதிரியாக உணவு ஆகியவை சிறந்த பலன்களை தரும். மன அழுத்தம் குறைக்க தியானம் மற்றும் பிராணாயாமம் பயனுள்ளதாக இருக்கும். ஆன்மீகமும் உள் மாற்றமும். சனி மற்றும் குரு இரண்டினதும் சக்திகள் உள்நிலையை சுத்திகரிக்க உதவும். கோயில் தரிசனம், ஜபம், தியானம் போன்ற ஆன்மீக நடவடிக்கைகள் உள்மூச்சை நிம்மதியாக்கும். பாஸ்ட் கார்மிக் இஷ்யூஸ்க்கு இந்த மாதம் தீர்வு காணும் வாய்ப்பு அதிகம். பயணம், வேலை சார்ந்த சிறு பயணம் மற்றும் குடும்ப சுற்றுலா சாத்தியமாகும். புதன் வக்ரம் காரணமாக தகுதியான ஆவணங்களை முன்கூட்டியே தயாரித்து வைத்துக் கொள்ளுங்கள். முக்கிய ஆலோசனைகள்: ஒவ்வொரு ஆவணத்தையும் எப்போதும் இருமுறை பார்க்கவும். முக்கிய சந்திப்புகள் மற்றும் ஒப்பந்தங்களில் தெளிவான விதிமுறைகள் மற்றும் கடித பொறுப்புகள் இருந்தால் மட்டுமே ஒப்புதல் செய்யவும். உறவுகளில் மென்மையாகவும் தெளிவாகவும் உரையாடுங்கள். நிதி திட்டமிடலில் விவேகமும் தபாலையும் பின்பற்றவும். உடல் நலத்துக்காக தினசரி நடை மற்றும் தியானம் பழக்கமாக்கவும். மொத்தத்தில் டிசம்பர் மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உள்வலிமை பிளஸ் வெளிப்புற நன்மை என்ற இரட்டை பரிசை போன்றிருக்கும். நீங்கள் தன்னம்பிக்கை, சீரமைப்பு மற்றும் ஞானத்துடன் செயல்பட்டால் இந்த மாதத்தில் தொடங்கும் பல விருப்பமான மாற்றங்கள் நீண்டகால பலன்களாக மாறும். இந்த ஆன்மீக வீடியோவை லைக் செய்து விடுங்கள். உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் உங்களுக்கு இன்று என்ன நடக்க வேண்டும் என்பதை கமெண்ட் பண்ணுங்க. நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளமுடன்.